வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி மீது பழிய போடுறதுக்காக வந்து சிவனாண்டிய முத்துவேலும் வந்து கோவில் சிலையை வந்து திருடுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம முத்துவேலு ஜெயிலில் இருக்க நேரம் தனக்கு பழக்கமான குருமூர்த்தி கிட்ட ஃபோனில் பேசுகிறாரு. ஐம்பொன் சிலை ஒன்று இருக்குது, நாளைக்கு காலையிலே என்னட்ட வந்து விலைக்கு வாங்கிரு, எவ்வளோ ரூபா தருவ அப்படின்னு வந்து கேட்க நேரம் பத்து லட்ச ரூபா தாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல டீலிங்கை வேற பேசி வச்சுருக்காங்க. நம்ம ராஜா ஊர் கூட்டத்தில் சிலையை காணோம் அப்படின்னு வந்து சொன்ன உடனே விருமன் சொல்கிறாரு, வேற யார் கடத்தியிருப்பா, அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவ இந்த சாமுண்டேஸ்வரி தான், அவள் நடக்காதுன்னு சொன்னானா அப்போ இதுதான் ரீசனு, அவள் தான் சிலையை கடத்தியிருப்பா, என் கோவில் நகையை காணலன்னு எல்லாரும் என் வீட்டில் வந்து சோதனை போட்டியலா, இப்போ அவள் தான் கடத்திருப்பா, நேராக சாமுண்டேஸ்வரி வீட்டில் போய் சோதனை போடுவோம் அப்படின்னு வந்து ஊர் மக்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே சந்திரா வந்து செய்வனையை வைக்கக்கூடிய பில்லி சூனிய பொருளை காளியம்மாட்ட இருந்து வாங்கி வீட்டில் கொண்டு போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்க்குறாங்க ஊர் மக்கள். அப்போ சாமி சிலையை எடுத்து இவ என்னமோ பில்லி சூனியம் பண்ணியிருக்கா இந்த சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஜெயிலுக்கு இப்போவே தள்ளணும் அப்படின்னு ஊர் மக்கள் வந்து கொந்தளிக்க வைக்கிறாங்க. நம்ம ராஜா, எங்கள் அத்தை இந்த வேலையை செய்யக்கூடிய ஆள் இல்லை, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக யார் வந்து செய்கிறாங்களோ அவங்கள உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து தோல் உரிச்சு காட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்லி நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து மீட்க வந்து போராடுறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் வந்து காளியம்மா வீட்டில் தான் அந்த சிலை இருந்து சிவன் தாண்டி வந்து குருமூர்த்தி கிட்ட வந்து விற்க நேரத்தில் கையங்களவுமா சிக்கி தோலை உரிச்சி சிவனாண்டியை கூட்டிகிட்டு வராங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியை வெளியே கொண்டு வராங்க. அதோட கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரியையே வந்து தோண வச்சுட்டாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி மீது பழிய போடணும் அப்படின்னு வந்து சிவனாண்டிய முத்துவேலும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து கோவில் சிலையை திருடிறாங்க. அதோட காளியம்மாட்டை கொண்டு அந்த சிலையை வந்து ஒப்படைக்கிறாங்க. இங்கே பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. அதே நேரம் நாளைய பொழுது நம்ம பொழுது எப்படியோ ஊர் மக்கள் முன்னாடி சாமுண்டேஸ்வரி தான் எடுத்தா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொண்டு வரணும் அப்படின்னு வந்து கச்சை கட்டுறாங்க. அதே மாதிரி பண்ணிடுறாங்க. நம்ம விருமன் சொல்கிறாங்க, இந்த சிலையை காணோம் அப்படின்னு வந்து நம்ம பதறது வேற யாரும் எடுத்திருக்க மாட்டா, கும்பாபிஷேகம் நடக்காதுன்னு அவ்வளவு உறுதியாக சொன்னவ அந்த சாமுண்டேஸ்வரி. அப்பனா சாமுண்டேஸ்வரி தான் இதை எடுத்திருப்பா. அட பாவிகளா, என் மருமக இந்த செய்ய மாட்டா, என் மருமக மாதிரி இப்படி பா பாவிக பழிய போட்டுறியலா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டியை அப்படியே கலங்கி நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ராஜா என் அத்தை இந்த செய்ய மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா நிறுத்துங்க ஐயா, ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்குது. முத வந்து நகையை கோவில் நகையை காணலன்னு எல்லாரும் ஊர் மக்கள் என் வீட்டில் வந்து சோதனை போட தெரிஞ்சல, இப்போ சாமி சிலையை காணலை, நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டில் போய் சோதனை போட்டே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல உறுதியாக சொல்லிடுறாங்க.
எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தாங்க காளியம்மா நம்ம சந்திராட்ட கொடுத்து ஒரு பொருளை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பொருளை எல்லாரும் பார்த்துறாங்க. பில்லி சூனியம் சாமுண்டேஸ்வரி வீட்டில் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த சாமிக்கு சிலையை எடுத்து தான் பில்லி சூனியம் பண்ணியிருப்பா இந்த சாமுண்டேஸ்வரி. கும்பாபிஷேகம் நடக்காததுக்கு நடக்காம போட்டோம் அப்படின்னு வந்து ஏதோ பண்ணி வச்சிருக்கா, இவ தான் சிலையை திருடி இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம முத்துவேலு சிவனாண்டிட்ட இருந்து சாமி சிலையை வாங்குறதுக்கு குருமூர்த்தி வந்து காளியம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்பதான் நம்ம காளியம்மா வீட்டில் தான் இந்த சிலையை மறைச்சி வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து ராஜா நினைக்கிறாங்க. ஒரு நாளைக்குள்ள கண்டுபிடிச்சி நம்ம அத்தை இந்த தப்பை கொண்டு செய்யலை அப்படின்னு வந்து நிரூபிக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா பயங்கரமா வந்து தேடுதல் வேட்டையை நடத்திட்டு இருக்க நேரம் இனி காளியம்மா வீட்டுல தான் சோதனை போடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு தீபாவதி இவ்வளோ பெரிய குடு தப்பை வந்து சாமுண்டேஸ்வரிக்கு மேலே ஈஸியாக போட்டுடுறாங்க இந்த சிவனாண்டி விருமனு முத்துவேலு. அப்போ சாமுண்டேஸ்வரியை சுற்றி எதிரிகப்பட்டாலும் கூடுதலாக இருக்குது. இந்த ராஜா நம்ம நினைச்சது மாதிரி உள்ள ராஜ சேதுபதியோட பேரனான இந்த ராஜா வந்து எப்படி சாமுண்டேஸ்வரியை மீட்கான் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. அப்போதான் நம்ம ராஜா வந்து தந்திரத்தை யூஸ் பண்ணி காளியம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தான் நம்ம குருமூர்த்தி சிலையை வந்து விலைக்கு வாங்குறதுக்காக ஐம்பொன் சிலை பத்து லட்ச ரூபா கேஸு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரூபாயை கொண்டுக்கிட்டு நம்ம முத்துவேலு சிவனாண்டி கிட்ட கொடுத்து இந்த சிலையை வந்து வாங்க போன நேரம் கேமராவோட எவிடன்ஸோட வந்து பிடிச்சிறாங்க நம்ம ராஜா. கையும் ஓடலை காலும் ஓடலை, ஊர் மக்கள்கிட்ட கொடு கொடுத்துக்கிறாங்க. இந்த சிவனாண்டி முத்துவேலும் இந்த சிலையை திருடி அதுவும் இந்த சிலை கடத்தல கும்பல் உள்ள நம்ம குருமூர்த்தி கிட்ட வந்து கொடுக்கறதா வந்து பேசியிருக்காங்க. பத்து லட்ச ரூபாய்க்கு சாமி சிலையே விற்க பார்த்துட்டான் இந்த சிவனாண்டி, இவனை இப்படியே விடக்கூடாது, ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தோலை உரிச்சிருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையா வந்து கத்துறாங்க. அதே நேரம் ஊர் மக்கள் கொந்தளிக்கிறாங்க. ஏ அப்பா சிவனாண்டி, நீ இப்படி ஒரு செயலை செய்துட்டு சும்மா இருக்க சாமுண்டேஸ்வரி அம்மா மேல இப்படி ஒரு பழிய போட்டுட்டியே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஊர் மக்களா எல்லாரும் சேர்ந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், ஏ நம்ம அவங்கள தவறா சந்தேகப்பட்டுட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்க வச்சுறாங்க. அதோட ஊர் மக்கள் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட போறாங்க. அம்மா எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் இந்த சிவனாண்டி முத்துவேலு விருமை உங்க பேச்சை கேட்டுட்டு நாங்கள் உங்களை சந்தேகப்பட்டுட்டோமா, உங்களை சந்தேகப்பட்டது அந்த தெய்வத்தையே சந்தேகப்பட்டதுக்கு சமம், உங்க மருமக ராஜா தான் இந்த காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு இந்த சிலையை வந்து கடத்தி குரு குருமூர்த்திகிட்ட விற்க பார்க்க நேரம் பத்து லட்ச ரூபாய்க்கு சாமி சிலையை விற்க பார்த்துருக்கா, அந்த படுவாய்களை பிடிச்சி இந்த சிலையை மீட்டு தந்ததே உங்க மாப்பிள்ளை ராஜாதாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நான் தான் முதலே சொன்னேன்ல, நான் வந்து சாமி சிலையை திருடலை, அப்படி இருக்க நேரம் என் மேலே நீங்களாட்டு வந்து பழிய போட்டீங்க, இப்போ நீங்களாட்டே வந்து சொல்லிட்டு போறீங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலை அப்படின்னு வந்து சொல்லினேன். உங்கள் மருமகன் இல்லாட்டுனா உங்கள் கதையே இந்த சிவனாண்டி முடிச்சிருவாமா, அப்படி வந்து உங்களை வந்து காப்பாற்றிருக்காரு உங்கள் ராஜா மாப்பிள்ளை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் எனக்கு தெரியும், எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் மொத ஆளாக வந்து நிற்கிறது இந்த நான் ராஜா மாப்பிள்ளை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம தீபாவதியும் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஈஸியாக வந்து காப்பாற்றிட்டாரு. சாமுண்டேஸ்வரிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஊர் மக்களே வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்க அளவு வச்சுட்டாரு இந்த ராஜா. அப்போ எவ்வளோ பெரிய ஆள், கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரிக்கு இந்த ராஜாவால் பலம்தான். என்றைக்குமே இவர் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு துரோகம் செய்ய மாட்டார். ஒருவேளை ராஜசேதுபதியோட பேரனா இருந்தாலும் இவர் நன்மை தான் செய்வார். இதை சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம சொல்லணும் முதல்ல வந்து, ஆனால் இவர் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு இதை பேசலாம் அப்படின்னு வந்து நம்ம தீபாவதி வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மனம் மாறுதுங்க. கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உள்ள வேலைப்பாடுக கோயிலை போய் பார்க்கறதுக்கு நானும் வரேன், இந்த ஆத்தா என் மேலே இருக்க பழியெல்லாம் வந்து நீக்கி எனக்கும் வந்து வரக்கூடிய ஒரு மனத்தை தந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வந்துடுறாங்க. அதே நேரம் காளியம்மா, விருமன், சிவனாண்டி இவங்க எல்லாம் என்ன ஒரு நாள் தான் இருக்குது கும்பாபிஷேகத்துக்கு, நம்ம சிலையை கடத்தி வந்து கும்பாபிஷேகத்தை தடுத்து நிப்பாட்டிடலான்னு பார்த்தோம். ஆனால் அது எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டாவ. இனி நடக்க இருக்க கும்பாபிஷேகத்தை நாளைக்கு எப்படி நம்ம தடுத்து நிப்பாட்ட போகிறோம் ஒன்றும் புரியலையே. இந்த கும்பாபிஷேகம் நடக்கவே கூடாது, கண்டிப்பாக நம்ம சாமுண்டேஸ்வரியை பழியே வாங்கியே தீரணும், அடுத்த என்ன கட்ட பிளானை வந்து போடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அடுத்த கட்ட பிளானுக்கு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாங்க. நம்ம ராஜா வந்து சாமி கிட்ட வேண்டுறாங்க, கடவுளே நான் எங்கள் மாமா கையால் கும்பாபிஷேகத்தை நடத்த மறுநொடி அத்தை கிட்ட உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க. வணக்கம்.